அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்காக சமூக அறிவியல் பாடத்தில் N M M S எக்ஸாமுக்கு சில வினாக்களை நம்ம தயாரிச்சிருக்கிறோம். அதில் பிற்கால சோழர்கள் அப்படிங்கக்கூடிய டாபிக் நம்ம தேர்வு செஞ்சுருக்கிறோம். இது டெஸ்ட் எண் ஆறு. இதுக்கு முன்னால் நம்ம ஐந்து வீடியோக்களை பதிவிட்டிருக்கிறோம். இப்போ நம்ம அந்த ஆறாவது டெஸ்ட் அப்படிங்கிற அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட N M M S video. இருந்தாலும் இது T N P S C, T R B, TET, இந்த POLICE EXAM எல்லாத்துக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஒன்று, பண்டைய கால சோழர்களின் தலைநகரம் எது அப்படின்னா உறையூர். அந்த உறையூர் தற்பொழுது திருச்சிராப்பள்ளி இரு திருச்சிராப்பள்ளின்னு சொல்கிறோம், திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. பண்டைய கால சோழர்களின் தலைநகரம் உறையூர். ரெண்டு, தஞ்சாவூரை தலைநகராக கொண்டு பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழச் செய்தவர் யார் அப்படின்னா விஜயாலய சோழன். விஜயாலயன் அல்லது விஜயாலய சோழன். சங்ககால சோழர்கள் இருந்தாங்க, பிற்கால சோழர்கள் இருந்தாங்க. சங்ககால சோழர்களுடைய தலைநகரம் தான் உறையூர். பிற்கால சோழர்களுடைய தலைநகரம் தஞ்சாவூர். அதை தொடங்கியவர் வந்து விஜயாலய சோழன். மூன்றாவது கொஸ்டின், முதலாம் ராஜேந்திர சோழனும் அவருடைய பின் வந்தவர்களும் டேஸை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். கங்கை கொண்ட சோழபுரம். கங்கை கொண்ட சோழபுரத்தை ஆட்சி செய்தனர். யாரு? முதலாம் ராஜேந்திர சோழனும் அவருக்கு பின்னால் வந்தவர்களும். அப்போ மூன்று தலைநகரம். இப்போ சங்ககால சோழருடைய தலைநகரம் உறையூர். விஜயாலய சோழன் வந்து தஞ்சாவூரை தலைநகராக வச்சுக்கிட்டு ஆரம்பித்தார். அது முதலாம் ராஜராஜ சோழன் வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்திலிருந்து கடைசி வரைக்கும் கங்கை கொண்ட சோழபுரமாக இருந்துச்சு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், முதலாம் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலம் கிபி, அதாவது பொது ஆண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி பதினான்கு வரை முதலாம் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலம். அடுத்த கொஸ்டின், புகழ்பெற்ற ராஜேஸ்வரம் கோயிலை, அதாவது தற்பொழுது பிரகதீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க, இந்த கோயிலை தஞ்சாவூரில் கட்டியவர் முதலாம் ராஜராஜ சோழன். முதலாம் ராஜராஜ சோழன். அப்போ பாருங்கள், ஒரே கேள்வியிலே நமக்கு ரெண்டு கொஸ்டின் தயாரிக்கலாம். புகழ்பெற்ற ராஜராஜேஸ்வரம் கோயில் எங்கே உள்ளதுன்னா தஞ்சாவூரில் இருக்குது. அதை கட்டியவர் யாருன்னா முதலாம் ராஜராஜ சோழன். ஒரே கேள்வியிலே நமக்கு ரெண்டு கொஸ்டின் அதில் அடங்கியிருக்குது. அடுத்த கொஸ்டின், முதலாம் ராஜராஜ சோழனின் மகன் யார் அப்படின்னா முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திர சோழன் சொல்லுவாங்க, முதலாம் ராஜேந்திரன். இது ஒரு கொஸ்டின். அவருடைய ஆட்சி காலம் அப்படின்னு கேட்டால் இதில் இன்னொரு கொஸ்டினும், முதலாம் ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலம்னு கேட்டால் ஆயிரத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை.
அடுத்த கொஸ்டின், கங்கை கொண்டான், அதாவது கங்கையை கைப்பற்றியவர் என்று அழைக்கப்பட்ட சோழ மன்னன் யார் அப்படின்னா முதலாம் ராஜேந்திர சோழன். வட இந்தியாவில் படையெடுத்து கங்கை நதியோரம் இருந்த மன்னர்களை தோற்கடிச்சிட்டு அங்கிருந்த நீரை கொண்டுகிட்டு வந்துட்டு கங்கை நதி நீரை கொண்டுட்டு வந்துட்டு கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு ஏரியை வெட்டி அந்த ஏரிக்குள்ள அந்த தண்ணியை விட்டதால அவர் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர் வந்துச்சு. இவருக்கும் கங்கை கொண்டான் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயர் தன்னைத்தானே அழைச்சிக்கிட்டார். சரிங்களா? இப்போ கங்கை கொண்டான் அழைக்க அழைக்கப்பட்டவர் முதலாம் ராஜேந்திரன். அடுத்த கொஸ்டின், முதலாம் ராஜேந்திரன் தனது கடற்படையின் மூலம் கைப்பற்றிய ஸ்ரீவிஜய பேரரசு என்பது எது அப்படின்னா தெற்கு சுமித்ரா, ஜாவா சுமித்ராலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ தெற்கு சுமித்ரா பகுதி தான் என்ன சொல்கிறாங்க அப்போ அன்னைய காலத்தில் ஸ்ரீவிஜய பேரரசு. அப்போ இதை கைப்பற்றியவர் யாருன்னா முதலாம் ராஜேந்திர சோழன். முதலாம் ராஜேந்திர சோழன் கைப்பற்றிய ஸ்ரீவிஜய பேரரசு தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா தெற்கு சுமித்ரா. அடுத்த கொஸ்டின், சோழர்கள் மற்றும் கீழை சாளுக்கிய திருமண உறவின் மூலம் தோன்றிய மன்னன் யார் அப்படின்னா முதலாம் குலோத்துங்கன். சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையில திருமண உறவு ஏற்பட்டுச்சு. அதன் மூலம் தோன்றிய மன்னன் யார் அப்படின்னா முதலாம் குலோத்துங்கன். அடுத்த கொஸ்டின், பொது ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பதில் மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டியர் ஆட்சியை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். அப்ப பிற்கால பாண்டிய பேரரசு தோற்றுவிப்பதற்கு காரணமானவர் யார் அப்படின்னா முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன். யாரை தோற்கடித்து அந்த பிற்கால பாண்டிய வம்சத்தை தோற்றுவிப்பதற்கு காரணமாக இருந்தார் அப்படின்னா மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடிச்சிட்டார். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் பேரரசு எவ்வாறு பிரிக்கப்பட்டிருந்தன? மண்டலமாக பிரிக்கப்பட்டிருந்தன. பேரரசு மண்டலமாக பிரிக்கப்பட்டிருந்தது. இதிலே மூணு நாலு கொஸ்டின் வர மாதிரி எடுத்திருக்கேன் ஒரே லைன்லேயே. பேரரசு எவ்வாறு பிரிக்கப்படுதுன்னா மண்டலம். இன்னைக்கு இந்தியா எவ்வாறு பிரிக்கப்படுதுன்னா மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருது. அது மாதிரி அன்னைக்கு பேரரசு எவ்வாறு பிரிக்கப்பட்டதுன்னா மண்டலமாக பிரிக்கப்பட்டிருது. அதுக்கப்புறம் மண்டலம், ஒவ்வொரு மண்டலமும் பல நாடு. இன்னைக்கு மாவட்டம்னு சொல்கிறோம், அன்னைக்கு நாடுன்னு சொல்கிறாங்க. நாடாக பிரிக்கப்பட்டிருது. ஒவ்வொரு நாடும் எவ்வாறு பிரிக்கப்படுதுன்னா கூற்றங்களாக பிரிக்கப்பட்டிருது. இப்போ இன்னைக்கு வட்டம்னு சொல்கிறோம், இங்கே சோழர் காலத்தில் கூற்றம்னு சொல்லுவாங்க, பல கிராமங்களை உள்ளடக்கியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல ஒவ்வொரு கூற்றத்துலேயும் நிறைய கிராமங்கள் இருந்துச்சு. சரிங்களா? இப்படி தான் பிரிக்கப்படுது. அப்போ பேரரசு, மண்டலம், நாடு, கூற்றம், கிராமம். இதில் பேரரசுல மிகப்பெரிய அலகு மண்டலம், மிகச்சிறிய அலகு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சோழர்கள் காலத்து நிர்வாக அமைப்பில் மிக சிறிய அலகு கிராமம். சோழ பேரரசில் பெரிய அலகு அப்படின்னா மண்டலம். சோழர்கள் கால நிர்வாக அமைப்பில் மிகச்சிறிய அலகு அப்படின்னா கிராமம்.
ஓகேவா? அடுத்த கொஸ்டின், ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார் எனும் அமைப்புகள் மூலம் செயல்பட்ட நிர்வாக அமைப்பு எது? சோழர்கள் காலத்தில் இவர்கள் மூலம் செயல்பட்ட நிர்வாகம் எதுனா உள்ளாட்சி நிர்வாகம். அப்போ உள்ளாட்சி நிர்வாகத்தை யார் யாரெல்லாம் எந்த அமைப்பெல்லாம் அங்கே செயல்படுத்தப்பட்டது அப்படின்னா ஊரார் அப்படிங்கிற அமைப்பு, சபையோர் அமைப்பு, நகரத்தார் அமைப்பு, நாட்டார் அமைப்பு, இந்த நான்கு அமைப்புகளும் சேர்ந்து தான் என்ன நிர்வாகத்தை நிர்வகிச்சாங்க அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகளை நிர்வகிச்சாங்க. அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் வேளாண்மையின் விரிவாக்கத்தால் கிராமங்களில் இருந்த நில உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னா ஊரார் என அழைக்கப்பட்டனர். அப்போ சோழர்கள் காலத்தில் நில உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டாங்க? ஊரார். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் பிராமண கிராமங்களைச் சேர்ந்த டேஸ் என்பவர்கள் பொது நிர்வாகத்தையும் நிதி நிர்வாகத்தையும் நீதி வழங்கலையும் மேற்கொண்டனர். சபையோர். முன்ன ஊரார் பார்த்தோம், இங்கே பிராமண குடியிருப்புகள் இருந்த அவை என்ன அப்படின்னா சபையோர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் வணிகர்களின் குடியிருப்புகளை நிர்வகித்தவர்கள் யார் அப்படின்னா நகரத்தார். ஊரார், சபையோர்னு பார்த்தோம். அடுத்து நகரத்தார். வ நகரத்தார் அப்படிங்கிறவங்க வணிக குடி குடியிருப்புகளை நிர்வகித்தவர்களுக்கு பேர் நகரத்தார். அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் நாடு எனும் அமைப்புகளில் வாழ்ந்தவர்கள் யார் அப்படின்னா நாட்டார். நாடு அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தோமா இல்லைங்களா, அந்த அமைப்பில் வாழ்ந்தவர்கள் யாருன்னா நாட்டார். அடுத்த கொஸ்டின், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட பிரம்மதேய கிராமம் எது அப்படின்னா உத்தரமேரூர். மிக புகழ்பெற்ற ஒரு கிராமம் உத்தரமேரூர். அந்த உத்தரமேரூர் வந்து சோழர்கள் காலத்தில் யாருக்காக வழங்கப்படுதுன்னா பிராமணர்களுக்காக வழங்கப்பட்ட ஒரு பிரம்மதேய கிராமம் அது. தற்பொழுது அது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் உத்தரமேரூர் கல்வெட்டில் குறிப்பிடும் மொத்த குடும்பங்களின், அதாவது குடும்பங்கள்னா வார்டு, வார்டுகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா முப்பது குடும்பங்கள். எத்தனை வார்டு இருக்குது அந்த உத்தரமேரூர் கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்காங்க? முப்பது குடும்பங்கள். எந்த ஊரில்? உத்தரமேரூர் கிராமத்தில். அப்போ குடவோலை முறையெல்லாம் அதை பற்றி இந்த உத்தரமேரூர் கல்வெட்டு தான் சொல்லுது. அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் இருந்த முக்கிய வரி எது அப்படின்னா நிலவரி. சோழர் காலத்தில் முக்கியமான வரி நிலவரி. எவ்வளோ வரி விதிச்சாங்க அப்படின்னா நிலவரியை மூணில் ஒரு பங்கு, விளைச்சலில் மூணில் ஒரு பங்கு நிலவரியாக வசூல் வசூல் செஞ்சாங்க. அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? காணிக்கடன். சோழர்கள் காலத்தில் நிலவரிக்கு பேரு காணிக்கடன்.
அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் கோயில்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா தேவதான கிராமங்கள். பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட கிராமங்கள் பிரம்மதேயங்கள். கோயில்களுக்கு வழங்கப்பட்ட கிராமங்களுக்கு பேரு அல்லது நிலங்களுக்கு பேரு தேவதான கிராமங்கள்னு பேரு. அடுத்தது சோழர் காலத்தில் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்களுக்கு பேரு பள்ளிச்சந்தம். பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங் கிராமங்கள் பிரம்மதேயங்கள், கோயில்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் தேவதான கிராமங்கள், சமண சமய நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் பள்ளிச்சந்தம். சரியா? அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் வேளாண் வகை என்னும் நிலங்களின் உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? வேளாளர் என அழைக்கப்பட்டனர். இப்போ வேளாண் வகை விவசாயத்துக்கு உகந்த நிலம் வேளாண் நிலம், அந்த நிலங்களின் உடைமையாளர்களை தான் என்ன சொன்னாங்கன்னா வேளாளர் அப்படின்னு சொன்னாங்க. யார் காலத்துல? சோழர்கள் காலத்துல. சோழர் காலத்தில் வேளாண் வகை நிலங்களின் உடைமையாளர்கள் வேளாளர் என அழைக்கப்பட்டனர். அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் வேளாளரில் ஒரு பிரிவினரான டேஸ் என்போர் நிலங்களின் உடைமையாளராக இருக்க இயலாது. உழுகுடி. அதாவது நிலம் வச்சிருந்தாலுமே அவங்க வந்து வே வேளாளருங்கிற அமைப்புல வரமாட்டாங்க. அதில் ஒரு பிரிவு என்ன சொன்னாங்கன்னா உழுக்குடி. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நில உடைமை இவங்க வச்சிருக்க முடியாது. அந்த வேளாளர்லேயே ஒரு பிரிவு நிலம் இல்லாதவர்கள் அல்லது வச்சிருக்க முடியாதவர்களுக்கு பேர் தான் உழுக்குடி. சோழர்கள் காலத்தில் வேளாளரில் ஒரு பிரிவான உழுக்குடி என்பவோர் நிலங்களின் உடைமையாளராக இருக்க இயலாது. வேளாளர்கள் நில உடைமையாளர்களாக இருக்கலாம், உழுக்குடி என்பவர்கள் நில உடைமையாளராக இருக்க முடியாது சோழர்கள் காலத்தில். அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் மேல் வாரத்தை, வாரம் வட்டி வாரம் சொல்ற மாதிரி அந்த மாதிரி வாரம்னா மேல் வாரத்தை விளைச்சலில் பெரும் பகுதியை பெற்றவர்கள் யாருன்னா வேளாண் வகை நில உடைமையாளர்கள். அப்போ வரியில அதிகப்படியான விவசாயத்துல அதிகமான விளைச்சலை விளைச்சலை பெரும் பகுதி, அந்த பெரும் பகுதிக்கு பேர் தான் மேல் வாரம்னு சொல்லுவாங்க. அதை பெற்றவர்கள் யாருன்னா வேளாண் வகை நில உடைமையாளர்கள். அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் கீழ்வாரத்தை அதாவது விளைச்சல் சிறிய பகுதியை பெற்றவர்கள் யாருன்னா உழுகுடிக்கள். அப்ப நில உடைமையாளர்கள் மேல்வாரத்தை பெற்றார்கள், நிலம் இல்லாத உழுகுடிக்கள் கீழ்வாரத்தை பெற்றார்கள். அடுத்த கொஸ்டின், சோழர்கள் கால சமுதாயத்தில் இடைமட்டத்தில் இருந்தவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா போர் வீரர்கள் மற்றும் வணிகர்கள். இப்போ இவங்க வேளாளர் வகையெல்லாம் உயர்குடி அந்த வகையில் வந்துடுவாங்க. பிராமணர்கள் வேளாளர்லாம் அந்த உயர் மட்டத்தில் வந்துடுவாங்க. இடைமட்டத்தில் இருந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர் வீரர்களும் வணிகர்களும் இருந்தாங்க. அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் கால சமுதாயத்தில் கீழ்நிலையில் இருந்தவர்கள் யாருன்னா அடிமை மட் அடிமை பணிசெய் மக்கள். உயர்ல உயர் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் மட்டத்தில் வேளாளர் இருந்தாங்க, இடைமட்டத்தில் போர் வீரர்கள் வணிகர்கள் இருந்தாங்க, கீழ்நிலையில் அடிமை பணிசெய் மக்கள் இருந்தாங்க.
அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான வாய்க்கால் டேஸ் என அழைக்கப்பட்டது அப்படின்னா ஊர் வாய்க்கால் என அழைக்கப்பட்டது. சோழர் காலத்தில் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதே போல் நீர்ப்பாய்ச்சன முறைக்கு முக்கியத்துவம் நிறைய கொடுத்தாங்க. அந்த நீர்ப்பாய்ச்சன முறையில் பார்த்தீங்கன்னா காவிரி கழிமுக பகுதியில் குறுக்கு நெடுக்குமா மரபு சார்ந்த முறையில் நீரினை வந்து அவங்க திசை மாற்றி விடுவதற்காக பயன்படுத்தப்பட்டது என்ன அப்படின்னா வடிகால் வாய்க்கால். அதுக்கப்புறம் தேவை தேவைப்படும் நீரை கொண்டு வருவது வாய்க்கால், நீரை வெளியேற்றுவது வடிகால். அனைவருக்கும் பொதுவான அனை அனைத்து மக்களுக்கும் பொதுவான வாய்க்காலுக்கு பேர் ஊர் வாய்க்கால். நிர்வாக பிரிவின் மட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட நாடு எனும் நிர்வாக பிரிவின் மட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட வாய்க்கால்கள் நாடு வாய்க்கால். இப்படி பல முறைகள் இருக்குது. இந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா நீர்ப்பாய்ச்சன முறை சுற்று முறையில் சுழற்சி முறையில் அவங்க நீர்ப்பாசன முறையெல்லாம் பின்பற்றினாங்க. அப்போ சோழர்கள் காலத்தில் பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான வாய்க்காலுக்கு பேர் ஊர் வாய்க்கால். அடுத்த கொஸ்டின், நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்ட நூல். இது சைவ நூல், இது திருமுறைகள். நம்பியாண்டார் நம்பியால் தொகுக்கப்பட்ட நூல் திருமுறைகள். சோழர்கள் காலத்தில் தொகுக்கப்பட்ட நூல் திருமுறைகள், சைவ நூல். அடுத்த கொஸ்டின், முதலாம் ராஜேந்திர சோழன் வேத கல்லூரியை நிறுவிய இடம் எண்ணாயிரம் அப்படிங்கிற ஒரு இடம். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சோழர்கள் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது என்ன கல்லூரியை தொடங்கியிருக்குன்னா வேத கல்லூரியை தொடங்கியிருக்கிறாங்க. எந்த பகுதியிலனா எண்ணாயிரம்ங்கிற ஒரு பகுதியில் முதன் முதல்ல தொடங்கியிருக்காங்க. எங்கே இருக்குதுன்னா தற்போது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டில் புதுச்சேரிக்கு அருகில் டேஸ் என்னும் ஊரிலும், ஆயிரத்தி அறுபத்தி ஏழில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் டேஸ் ஆகிய ஊர்களிலும் கல்லூரிகள் நிறுவப்பட்டன. அப்படின்னா சோழர்கள் காலத்தில் எண்ணாயிரத்தில் முதன் முதல்ல தொடங்கினாங்க விழுப்புரம் மாவட்டத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த ராஜேந்திர சோழனுக்கு பின் வந்தவர்கள் அதை பின்பற்றி ஆயிரத்தி நாற்பத்தி எட்டில் புதுச்சேரிக்கு அருகில திருபுவனைங்கிற ஒரு இடத்துலையும், ஆயிரத்தி அறுபத்தி ஏழு செங்கல்பட்டு மாவட்டத்தில் முக்கூடல் அப்படிங்கக்கூடிய இடத்துலையும் பிற்காலத்தில் வந்தவர்கள் என்ன பண்ணாங்க, கல்லூரிகளை தொடங்கினாங்க. அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தைச் சேர்ந்த உன்னதமான இலக்கியங்கள் எது அப்படின்னா பெரிய புராணம் மற்றும் கம்பராமாயணம். சோழர் காலத்தில் இருந்த உண்மை உன்னதமான இலக்கியங்கள்னா பெரிய புராணம் மற்றும் கம்பராமாயணம், சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் கடல் கடந்த வணிகம் செய்த வணிக அமைப்பு எது அப்படின்னா அஞ்சு வர்ணத்தார். சோழர் காலத்தில் இருந்த வணிக அமைப்புக்கு பேர் கில்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கொஸ்டினாக கூட கேட்கலாம். சோழர் காலத்தில் வணிகம் செய்த அமைப்புக்கு பேர் கில்டு. பொதுவாக வணிக அமைப்புக்கு பேர் கில்டு. அதுலேயும் கடல் கடந்து வணிகம் செய்த அமைப்புக்கு பேர் அஞ்சு வர்ணத்தார். சோழர் காலத்தில் கடல் கடந்து வணிகம் செய்த வணிக அமைப்புக்கு பேர் அஞ்சு வர்ணத்தார்.
அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் உள்நாட்டிலேயே வணிகம் செய்த வணிக அமைப்பு மணி கிராமத்தார். வெளிநாடு போயிட்டு வியாபாரம் பண்ணவங்க அஞ்சு வர்ணத்தார். உள்நாட்டிலே வணிகம் செஞ்ச அமைப்புக்கு பேரு மணி கிராமத்தார். அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் இருந்த இரண்டு வணிக அமைப்புகள் என்னென்ன? அஞ்சு வர்ணத்தார் ஒன்று, மணி கிராமத்தார் ஒன்று, ரெண்டு வணிக அமைப்புகள். இந்த ரெண்டு அமைப்புகளும் ஒருங்கிணைந்து டேஸ் மற்றும் டேஸ் என அழைக்கப்பட்டன. இந்த அஞ்சு வர்ணத்தார் மற்றும் மணி கிராமத்தார் இந்த ரெண்டு வணிக அமைப்புகள் ஒன்றா சேர்ந்து பிற்காலத்துல ஐநூற்றுவர், திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் அப்படின்னு ரெண்டு அமைப்பா பிரிச்சாங்க. இந்த ஐநூற்றுவர் அப்படிங்கக்கூடிய ஒரு பேரா ஒருங்கிணைக்கப்பட்டது, அல்லது திசை ஆயிரத்து ஐநூற்றுவர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஐநூற்றுவர் மற்றும் திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் ஆகிய அமைப்புகளுக்கு தலைமையிடமாக செயல்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐஹோல். இது கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஐஹோல் தான் அந்த ஐநூற்றுவ அமைப்புக்கு தலைமையிடமாக இருந்துச்சு. அதனுடைய வழிகாட்டுதல் பேரில் தான் இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த ஐநூற்றுவர் திசை ஆயிரத்து ஐநூற்று இவங்க என்ன செஞ்சாங்கன்னா வியாபாரம் வணிகம்லாம் செஞ்சாங்க. அடுத்த கொஸ்டின், கர்நாடகத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கிய அமைப்புகளில் கடல் கடந்து வணிகம் செய்த அமைப்புக்கு பேரு ஐநூற்றுவர் அமைப்பு. ஐநூற்றுவர் அமைப்பு தான் என்ன பண்ணாங்க, கடல் கடந்து வணிகம் செஞ்சாங்க. ஏற்கனவே அஞ்சு வர்ணத்தார் கடல் கடந்து வணிகம் செஞ்சாங்க. அதெல்லாம் ஒன்றா இணைச்சாங்க. ஒன்றா இணைச்சு ஐநூற்றுவர் ஒன்று, திசை ஆயிரத்து ஐநூற்று ரெண்டு வந்துச்சு. அதில் ஐநூற்றுவர் அப்படிங்கக்கூடிய அமைப்பு தான் கடல் கடந்து பிற்காலத்தில் கடல் கடந்து வணிகம் செய்த ஒரு அமைப்பு. அடுத்த கொஸ்டின், சோழர்கள் காலத்தில் நிலவரி பெரும்பாலும் டேஸாக வசூலிக்கப்பட்டது. தானியமாக வசூலிச்சாங்க. மூணில் ஒரு பங்கு முக்கியமான வரி, சோழர் கால முக்கியமான வரி நிலவரி. எவ்வளோ எவ்வளோ பங்கு அப்படின்னா மூணில் ஒரு பங்கு வசூல் செஞ்சாங்க. அதில் பணமாக தானியமாக வசூல் செஞ்சாங்க அப்படின்னா இல்லை, தானியமாக மட்டும் வசூலிச்சாங்க. இதுதான் இந்த நாற்பது கொஷினும். சரிங்களா? ஓகே ஓகே மாணவர்களே, உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் தொடர்ந்து சொல்லக்கூடியதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அவர்களும் பயனடையட்டும். நன்றி.